Thirumangai Alvar அவதரித்த திருக்குறையலூர் உக்கிர நரசிம்மர் ஆலயத்தில் மார்கழி மாத சுவாதி நட்சத்திரத்தையொட்டி நடைபெற்ற சிறப்பு பூஜையில் திரளான பக்தர்கள் பங்கேற்றனர். மயிலாடுதுறை மாவட்டம் திருக்குறையலூரில் ஆயிரத்தி ஐநூறு ஆண்டுகள் பழமை வாய்ந்த புகழ்பெற்ற உக்கிர நரசிம்மர் ஆலயம் அமைந்துள்ளது. வைணவ ஆழ்வார்களில் திருமங்கை ஆழ்வார் அவதாரம் செய்த ஊரில் இந்த ஆலயம் அமைந்திருப்பது வெகு சிறப்பாகும். மார்கழி மாதம் சுவாதி நட்சத்திரத்தில் நரசிம்மர் அவதரித்ததாக புராணங்கள் தெரிவிக்கின்றன. அதன்படி மார்கழி மாத சுவாதி நட்சத்திர தினத்தை முன்னிட்டு உக்கிர நரசிம்மர் ஆலயத்தில் உலக நன்மை வேண்டி சிறப்பு பூஜைகள் நடைபெற்றன. அப்போது யாகத்தில் வைத்து பூஜிக்கப்பட்ட புனித கடங்கள் ஊர்வலமாக எடுத்து வரப்பட்டு நரசிம்ம பெருமாள் மற்றும் தாயாருக்கு அபிஷேகம் செய்யப்பட்டு ஆராதனைகள் நடைபெற்றது. இதில் திரளான பக்தர்கள் கலந்து கொண்டு சாமி தரிசனம் செய்தனர்.